அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu திருப்பூர்ல இருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு பூச நட்சத்திரத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பூச நட்சத்திரத்துல ஒருவர் பிறந்து விட்டால் அவருக்கு இன்னைக்கு ஒரு சூட்சமமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு கொடுக்க போறேன். அப்ப இந்த பூச நட்சத்திரம் கடகராசியில பிறப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில சனி திசையில அவங்க பிறந்திருப்பாங்க. தாயுடைய கர்ப்பத்துல சனி திசையில தான் பிறப்பாங்க. அப்ப அது ஜாதக ரீதியா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நீதி, நியாயம், நேர்மை, உண்மை இதெல்லாம் அவங்க கடைப்பிடிப்பாங்க. குடும்பத்துக்குள்ள ஒரு நல்ல ஒரு பணிவிடை செய்யறது, ஒரு கரெக்டாக வாழணும்னு நினைக்கிறது, ஒரு பஞ்சுவாலிட்டி, ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி இதை இதை தான் செய்யணும்னு சொல்லி இப்படியெல்லாம் அந்த கடகராசி என்பது, கடகம் என்பது கால காலச்சக்கரத்துக்கு அது நாலு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இப்போ இந்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு வாழ்க்கையில யாரை பிடிச்சா மேலே வரலாம், அந்த சூட்சமத்தை தான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த பதிவில் கொடுக்க போறேன். இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன யோகம் நடந்தாலும் நடக்கலினாலும் அவங்க யாரை பிடிச்சா யோகமா மாத்திக்கலான்னு ஒரு கணக்கு இருக்குல்லவா? அஸ்த நட்சத்திரக்கார அவங்க பக்கத்துல வச்சிருந்தாலோ இல்லை அவங்க வாழ்க்கை துணையா வந்தாலோ அவங்களுடைய தொழிலையோ நட்புலையோ வந்தாலோ அவர் மிகப்பெரிய ஆளாயிருவார். இந்த ரகசியம் இன்னைக்கு தான் உங்களுக்கு வெளியே கொடுக்குறேன். இப்போ உங்களுக்கு புரியுதா? பூச நட்சத்திரத்துல பிறந்து எனக்கு யாருமே உதவி வேண்டியதில்லை, அவங்களுக்கு எந்த உதவி வேண்டியதில்லை, அஸ்த நட்சத்திரக்கார கூட வச்சுக்கிட்டாலே போதும், எல்லா யோகம் ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்யும். தெய்வ அனுகூல நட்சத்திரம், அவங்களோட பவர் பூரா இவங்ககிட்ட வந்துடும். பக்கத்துல இருந்தாலே அதனுடைய சக்தி அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க என்று பொருள். அப்போ அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த அம்சம், அந்த யோக பாவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அசுர வளர்ச்சி கொண்டு போய் விட்டுரும். எதுவுமே தெரியாம எப்படி பொழைக்கிறதுனே தெரியாம ஒரு காலத்துல அவங்க வாழ்ந்திருப்பாங்க. அது கடகராசி. கடகம்னா தாயோட வீடு. தாய் மூலியமா ஏதோ ஒரு சொத்து, தாய் மூலியமா வந்த ஆசீர்வாதத்தினால அவங்க ஒரு இடமுட்டு இடம் மாறி போய் ஒரு இடத்துல நிலையா உட்கார்ந்து அங்கிருந்து தான் அவங்களுக்கு ஒரு தொழில் வந்து அவங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும். அப்ப இந்த அஸ்த நட்சத்திரக்கார அவங்க வந்து கூட வச்சிருந்தாலோ அஸ்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்களுடைய அனுகிரகம் அனைத்துமே இவங்க எல்லா விஷயத்தையும் எடுத்துருவாங்க.
எப்படி ஒரு ரகசியம் பாருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, சாதாரண நிலையில இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு யாரோ ஒருத்தர் மூலியில ஒரு கூட்டா ஆட்கள் சேர்ந்துருவாங்க. அவங்க மூலியத்துல இவங்க உள்ள போய் ஏதாவது ஒரு வளர்ச்சி தேடிடுவாங்க. அதன் மூலியமா இவர் பலன் அடைஞ்சு ஒன் பை ஒன்னா அப்படியே போய் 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 ஒரு நிலையான ஒரு சொத்தை உருவாக்கிடுவார். இதுதான் பூசத்துடைய மகிமை. ஆனா அஸ்த நட்சத்திரம் கிடைக்கணுமே. ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டாலே அன்னைக்கு நல்லா இருக்குன்னா எல்லா நாளும் பக்கத்துல இருந்தா அவங்க எப்படி இருப்பாரு? ஆனா அவங்கள போய் கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? என்னுடைய கஷ்டப்பட்டு உழைச்சு நான் வாழ்க்கையில முன்னுக்கு வந்தம்பாங்க. தனி மனிதன் தனி மரம் தோப்பாகாது. ஒரு பவர் இருந்தா தான் அது வேலை செய்யும். அந்த பவர் தான் அஸ்தம். அப்ப இதெல்லாம் ஒரு ரகசியம் அல்லவா? அப்ப இப்ப நீங்க இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க, நீங்களே தெரிஞ்சுக்கிட்டீங்க. இனி அஸ்த நட்சத்திரக்கார பூச நட்சத்திரக்கார விடுவீங்களா? கண்டிப்பா அவங்கள சும்மாவாவது சம்பளம் கொடுத்து நீங்க தொழில் பண்ணுங்க, இல்லை நீங்க வந்துட்டு போங்க, ஒரு டீ சாப்பிட்றக்காவது நம்ம இடத்துக்கு வந்துட்டு போங்க, சும்மா ஒரு என் கூட காலையில பேசுங்க அப்படின்னு சொல்லுவீங்கல்ல. ஏன்னா அதிர்ஷ்டத்தை விடுவீங்களான்னு. அது அதிர்ஷ்ட நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரமே. அது பூச நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் அது பொருந்தும், மற்றவங்களுக்கு யாருக்கும் பொருந்தாது இந்த பதிவுல. இந்த நட்சத்திரத்தோட இந்த நட்சத்திரம் கனெக்டிட் ஆகுதுனாலே இது பூர்வ ஜென்ம பந்தம். இது நம்ம இன்னைக்கு போய் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வாழ்க்கை அமைச்சு நான் வளர்ந்தேங்கிறதெல்லாம் இல்லை. முப்பிறவியில போன ஜென்மத்துல பூச நட்சத்திரத்தை நீங்க பிறக்கும் போதே எந்த நட்சத்திரக்கார் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு நீங்க வந்து அது ஜென்ம ஜென்மமா இந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து உங்க வாழ்க்கைக்கு அது கொடுக்குது. அதனால உங்க ஜாதகத்துல வந்து அது ஒரு பெரிய அற்புதமான ஒரு விஷயம். இப்ப இப்படியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுதல்லவா? இப்ப தெய்வ அனுகூல நட்சத்திரம் அல்ல, எந்த இடத்துல போனாலும் எந்த முகம் போனாலும் தங்க முகம்னு பேர் வாங்கிட்டு வந்துரு. அப்போ அதனுடைய பழக்க வழக்கங்கள், பூச நட்சத்திரக்காருடைய பேச்சுவார்த்தைகள், அவங்க திறமை, அவங்க கொண்டு வந்த விதி, பூர்வ ஜென்ம கர்ம, இதெல்லாம் வச்சு வாழ்க்கையில எப்படியோ பொழைச்சுக்கும், அவ்வளவுதான். குழந்தைகள் எல்லாம் பிறக்கும், அவங்களுக்கெல்லாம் கடமைகளை செய்யும், பேரம்பேத்திகளுக்கெல்லாம் கடமைகளை செஞ்சு வைக்கும். எல்லாத்துக்கும் இந்த அஸ்தம் ஒண்ணு இருந்தா தான். அப்போ அஸ்தம்ங்கிறது வந்து ஒரு கைத்தாளம். அஸ்தம்னா இந்த ஜார்லா ஜிஞ்சா. அப்போ அஸ்த நட்சத்திரக்காரருடைய சின் சிம்பிள் எது? அந்த கைத்தாளம், அந்த ஜால்ரா அடிக்கிறது. அப்போ பூச நட்சத்திரக்காரர் ஒன்று வாங்கி காலையில ஒரு மூணு முறை ஓம் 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 இப்படி மூணு முறை அடிச்சாலே அஸ்த வேலை செய்யும். அப்போ இதை கண்டிப்பா இனி நீங்க செய்வீங்க இல்லையா?
அது கைத்தாளம். அந்த காலத்துல ஒரு தாளம் ரெடி பண்ணி அடிச்சாங்கன்னா அது அஸ்தம். அஸ்தம்னா உடுக்கை, கையிலேயே வச்சுட்டு உடுக்கை அடிக்கிறாங்கல்ல, அது கைத்தாளம் தானே. இந்த மாதிரி எல்லாம் ஒரு அற்புதமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு அஸ்தத்தை கெட்டியா பிடிச்சிட்டா போதும், தெய்வம் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்குது. கோயிலுக்கு நீங்க போறது போகாது உங்க விருப்பம், அது ஆட்டோமேட்டிக்கா அது வேலை செய்யும். அப்ப எப்படியெல்லாம் அந்த பூர்வ ஜென்மத்துல ஊழ்வினை கர்மாவில் இயற்கையா நம்மளுக்கு அந்த அமைப்பு இருக்குன்னு பாருங்க. அப்ப இந்த தேடல் கண்டிப்பா வேணும். எத்தனை மக்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் தெரியாம இருந்திருக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரும் டெய்லி ஒரு கடையில பாத்தீங்கன்னா அத்தனை பேர் வந்து போறாங்க. அதுல அஸ்தமும் வந்து போயிருக்கும். அதனால அந்த கடை ஓடும். ஒரு தொழில் நிறுவனம் ஓடுதுன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் நூறு பேர் ஒரு இடத்துக்கு வந்துட்டு போறாங்கன்னா ஏன் அந்த தொழில் ரன் ஆயிட்டே இருக்குதுன்னா அவருக்கு சாதகமான நட்சத்திரக்காரும் அந்த மண் அந்த பாதம் பட்டுட்டு போயிருப்பாங்க. அது அவருக்கே தெரியாது. ஆனா அவரை கேட்டா நான் காலையில எந்திரிச்சு விளக்கு போட்டனுங்க, மாலை போட்டேன், பூஜை பண்ணினேன், நான் அந்த துண்ணூரெல்லாம் பூசினேன், குங்குமத்தை வச்சேன், எலுமிச்சம்பழத்தை அறுத்து வச்சேன், இதனால இன்னைக்கு தொழில் கூட்டம் வந்துச்சும்பாங்க. இது அவங்க செய்யக்கூடிய ஒரு நம்பிக்கையின் பேர்ல ஒரு தெய்வத்தினுடைய நம்பிக்கையை அவங்க எடுத்து கடமையை செஞ்சு பலன் எதிர்பார்க்காதேன்னு கடமை செய்யறது. ஆனால் இவங்க ஜாதகத்துல அந்த நட்சத்திரக்காரும் வந்துட்டு போனா அவர் யாருன்னே தெரியாது, அவர் நம்ம கடைக்கு வந்துட்டு போயிருப்பாரு. அந்த பாதம் பட்டா போதும் அன்னைக்கு வேலை செய். ஒரு நாள் வியாபாரம் டல்லா இருக்குதுங்க, ஒரு நாள் வியாபாரம் போனவன் முந்த நேரத்துக்கு நல்லா இருந்தது, நல்லா ஒரு ஒரு அஞ்சு ரூபாய் எச்சா ஓடிச்சு, இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்குதுங்களேண்ணா, அப்ப அந்த நட்சத்திரக்காரர் வந்திருக்க மாட்டாங்க. அந்த தெய்வ அனுகூலம் கிடைக்க கிடைக்க ரொம்ப சிறப்பு. ஒரு சாதாரண ஒரு பேக்கரி வச்சுக்கிறாரு, பூச நட்சத்திரக்காரர் வைங்க. அஸ்த நட்சத்திரக்கார கல்லாப்பெட்டியிலையோ ஒரு டீயில மாஸ்டராவோ இருந்துட்டாங்கன்னு வைங்க, தெய்வமே இங்கே உட்காந்துருச்சா பூச நட்சத்திரக்காருக்கு ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். அப்போ அவருக்கு இயக்குறீங்க இல்லையா, அதுதான் பாயிண்ட். இப்படியெல்லாம் ஒரு ஜாதகத்துல அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மா ஒரு நட்சத்திரக்காரர் கூட இன்னொரு நட்சத்திரம் கனெக்டிட்டானால் உடல் ரீதியா மன ரீதியா அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் ஜெயிச்சு போய்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். உங்க பிறந்த தேதி நேரம் டைம் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடும். அதனால இந்த பூச நட்சத்திரக்கார அஸ்த நட்சத்திரக்கார கூட வச்சிருந்தால் தெய்வ அனுகூலம் கிடைக்கும். அவங்க வாழ்க்கையில படிப்படியா முன்னுக்கு வந்துருவாங்க. அந்த ஜாதகத்தில் இருக்கிற தோஷத்தை பூரா அவங்க தான் உறிஞ்சி எடுத்து தூக்கி வெளியே போடுவாங்க. அவங்களுடைய கர்மாவெல்லாம் அவங்க தான் உடைக்க முடியும். இவங்க செய்த பாவத்தையெல்லாம் அவங்க தான் தீர்க்க முடியும். இது எல்லாமே அந்த ரகசியம் அதுக்குள்ளதான் இருக்கு. இதெல்லாம் ஒரு தேட கிடைக்காத ஒரு ரகசியம். பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த நட்சத்திரக்கார பகச்சிக்காதீங்க. அவங்கள பகச்சிட்டீங்கன்னா அன்னைக்கு மனநிலை சரி இருக்காது, அடுத்த நாள் தான் ரெடி ஆகும் அந்த அளவுக்கு. ஏன்னா தெய்வம், தெய்வத்தை திட்டினீங்கன்னா என்ன ஆகுது? தெய்வ அனுகூல நட்சத்திரம்னு சொல்லிட்டேன், தெய்வத்தவே நீங்க திட்டினீங்கன்னா அப்ப தெய்வமே பகையானா தாங்குமா? அதனால கொஞ்சம் அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து, உணவு சாப்பாடு எல்லாம் வாங்கி கொடுத்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுங்க. உங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கு என்று சொல்லி அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். subam marimuthu. நன்றி, வணக்கம்.